Hello my dears, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கொழுக்கட்டை வந்து எப்படி வந்து விரிசல் விழாமல் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே நான் அந்த வீடியோவில் தரப்போகிறேன். ஸோ எல்லாமே வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான அளவு மாவு வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதில் வந்து தேவையான அளவு சால்ட் வந்து ரொம்ப போட்டுறக்கூடாது, சும்மா லைட்டாக பேருக்கு தான், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாவில் வந்து தண்ணி லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நல்லா பிணைய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டிப் நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம அந்த மாவு பிணையிறதுக்கு வந்து வெந்நி யூஸ் பண்ணி பிணைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா கொழுக்கட்டை சாஃப்டாகவும் இருக்கும். அதாவது நம்மளுக்கு மாவு பிணையிறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேகமாகவே நம்ம வந்து பிணைஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நீங்கள் பச்சை தண்ணிகிட்ட பிணைஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வெந்நீட்டை நம்ம பிணையும் போது வந்து சீக்கிரமாகவே நம்மளால் மாவு பிணைஞ்சிட முடியும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதுதான் மொதல் டிப்பு. இப்போ நம்ம வந்து மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து வந்து குட்டி குட்டியாக உருண்டை மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ஒரு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எவ்வளோ உருண்டை மாவு தேவையோ அதை நம்ம வந்து ஒரு குட்டி குட்டி பால் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போது கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பூவாக்குறதுக்கு பதிலாக துருவி எடுத்துட்டோம்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேங்காய் அண்ட் ஜீனி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து நம்ம வந்து இந்த மோல்டை வச்சு எப்படி கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மோல்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆயில் அப்ளை பண்ணால் தான் நம்ம பண்ணிவிட்டு கொழுக்கட்டை எடுக்கும் போது அந்த மாவு வந்து அதில் ஒட்டாமல் கரெக்டாக வரும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தேவையான அளவு மாவு கொஞ்சமாக மட்டும் உள்ளே வச்சு நான் இந்த வீடியோவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா சைடில் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இதே மாதிரி தான் வந்து நீங்கள் பண்ணணும்.
இப்போ வந்து ஃபில்லிங் நம்ம வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நான் தேங்காவும் ஜீனியும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன்னா அந்த ஸ்டஃபிங்கை வந்து உள்ள தேவையான அளவு நமக்கே தெரியும் அந்த இதில் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸஸாக ஒரு மாவை எடுத்து மேலே இந்த மாதிரி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கரெக்டான ஷேப் வந்து கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு சைடில் கொடுத்துருக்க இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணனால நம்மளுக்கு இது எடுக்கிறதுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் கரெக்டாக அந்த ஷேப்போடு வந்துடும். ஓகேவா? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மெத்தடில் நான் வந்து எப்படி ஸ்டஃப் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். அண்ட் நான் செகண்ட் டிப்பையும் ரிவீல் பண்ண போகிறேன். செகண்ட் டிப் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி மாவு பிணைஞ்சு வச்சாச்சு. பிணைஞ்சு வச்சுட்டு நம்ம இப்போ இந்த உருண்டை ஒன்று போட்டு வச்சுருக்கோமா, அதில் ஒரு பால் எடுத்துகிட்டு இன்னுமே நல்லா கையில் வச்சு நல்லா கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விரிசல் வரவே வராது. ஏன்னா நம்ம மொத்தமாக மாவு பிணையும் போது நம்மளால் அவ்வளோ ப்ரெஸ் பண்ணி நல்லா இது பண்ண முடியாது, மாவு பிணைய முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்படி எடுத்து உருண்டை போட்டு வச்சுருக்கிறதுல ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா பிணைஞ்ச மாதிரி நம்ம பிணையும் போது என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா ஒரு கீறல் கூட வராது நம்மளுக்கு. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ள தேவையான ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு, ஆக்சுவலாக இதில் வந்து ஃபில்லிங்ஸ் நம்ம நிறையாவே ஸ்டஃப் பண்ணலாம், நிறையா ஸ்பேஸ் கிடைக்கும் நமக்கு. ஸோ நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜத்துக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் கொழுக்கட்டை. பண்ணிவிட்டு லாஸ்ட்டு இது ரெண்டையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வெளியே வரவே வராது. நான் ஸ்டஃப் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விரிசல் கூட இருந்திருக்காது இந்த இதில். ஸோ நீங்களும் இந்த டிப்பை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போது தேர்ட் மெத்தடில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா அப்படியே ப்ரெஸ் பண்ணணும் உள்ளங்கையில் வச்சு. இப்போ சப்போஸ் உங்கள்கிட்ட ஒரு வாழை இலை இருக்குது அப்படின்னா, வாழை இலையோ இல்லைன்னா பிளாஸ்டிக் பேப்பரோ இருந்துச்சு அப்படின்னா அதில் லைட்டாக ஆயில் தடவிட்டு நீங்கள் அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஆகும். இல்லை உங்களுக்கு அதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் கையிலே பண்ணலாம், கையிலையுமே நல்லா சூப்பராக வரும். நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலே ஒரு சர்க்கிள் கிடச்சிரும். கிடச்சதுக்கப்புறம் அதை இன்னுமே நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் பெரிய சர்க்கிள் ஆக்கிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கிளாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போது இதில் வந்து நம்ம சென்டரில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா தேவையான ஃபில்லிங்ஸ்லாம் வைக்க போகிறோம். ஸோ இதுலேயுமே நம்மளுக்கு வந்து ஃபில்லிங்ஸ் நம்மளுக்கு வந்து ஜாஸ்தியாக வைக்கலாம். ஸோ அந்த ஸ்வீட்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மெத்தடுமே இதுக்கு முந்தின மெத்தட் உங்களுக்கு அந்த ஷேப் கரெக்டாக எனக்கு கொண்டு வர தெரியல அப்படின்னா நீங்கள் இதுவுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு சேம் அதே மாதிரி தான் ரெண்டு எட்ஜையும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஒன்று பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்க போகிறோம். ப்ரெஸ் பண்ணோன்னா அதே ஷேப்பே நம்மளுக்கு கிடச்சிரும். ஆனால் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு பண்ண அந்த ஷேப் வரல, எனக்கு செய்ய தெரியல, கை வரலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுலேயுமே நம்மளுக்கு வந்து விரிசல் இல்லாமல் நல்லா வந்துருச்சு. இப்போது இதை வந்து அவிக்க போகிறோம். அவிக்கிறதுக்கு இட்லி பானையில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி தட்டு வச்சுருப்போமா, ஸோ அதில் வந்து நம்ம துணியை வச்சுட்டு, நான் வந்து ஈய இட்லி பானை தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் நான் துணியை வச்சு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நீங்கள் சில்வர் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லேசாக ஆயில் தடவுனாலும் தடவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தட்டை உள்ள பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டையை தள்ளி தள்ளி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஒட்டி ஒட்டி வைக்காமல் மேலே மேலே வைக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி தள்ளி தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வெந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எடுக்கிறதுக்குமே ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா ஒட்டி ஒட்டி இருக்கும். நம்ம அந்த சூடோடு எடுக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக 15 மினிட்ஸ் தான். 15 மினிட்ஸில் கொழுக்கட்டை சூப்பராக வெந்து வந்துடும். அது அந்த ஆவியில் வேகும் போது ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த ரெசிபி உங்கள் வீட்டில். கரெக்டாக 15 மினிட்ஸ் தான் போதும், சூப்பராக வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.